நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
நீலகிரி மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் இருவேறுபட்ட காலநிலை மாற்றம். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த காலங்களில் நவம்பர் மாதம் பனிக்குளிர் சீசன் தொடங்கி பிப்ரவரி மாதம் வரை இது நீடிக்கும். பிப்ரவரி மாதம் படிப்படியாக பனியின் தாக்கம் குறைந்து சீதோசன நிலை சமநிலைக்கு திரும்பிவிடும். இந்த ஆண்டு மழையின் தாக்கம் இருந்ததால் பனியின் தாக்கம் குறைந்து காணப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலையில் உதகையில் இருந்து மஞ்சூர் வழியாக கோவை செல்லும் நெடுஞ்சாலையில் கிராம பகுதியில் ஆங்காங்கே பனியின் தாக்கம் படர்ந்து அதிகரித்து காணப்பட்டது. கடும் குளிரும் வீசியது. இந்த பனியின் இடையே சுட்டெரிக்கும் சூரிய ஒளி மேகத்தை பிளந்து கோடு போட்டது போல் சூரிய ஒளி தரையில் பட்டது. ஒரே நேரத்தில் ஆங்காங்கே இருவேறுபட்ட இந்த அற்புதமான காட்சி தென்பட்டது. இந்த காட்சிகளை வாகனங்களில் செல்லும் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து சென்றனர். வெகுவாக சூரிய ஒளி தரையில் சிதறி விழும் இந்த ஒளி கோடு போட்டது போல் இருப்பது ஆச்சரியமாக உள்ளது. இதுபோன்ற காட்சி முதல் முறையாக பார்ப்பதாக பெரியவர் ஒருவர் தெரிவித்தார்.